Hello friends, welcome to Parimala Kitchen. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் தயிர் வச்சு சட்டுன்னு ஒரு SNACKES ரெசிபி எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். தயிர் PAKKODA செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை இந்த வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம்.
அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
தயிர் PAKKODA செய்யறதுக்கு முதல்ல ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவை அப்படியே சேர்த்துக்கிறாங்க. அடுத்தது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா மாவு சேர்த்துக்கலாங்க. சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிருக்க பச்சை மிளகா, அடுத்தது சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிருக்க கருவேப்பிலை, சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிருக்க இஞ்சி, கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். காரம் ஜாஸ்தியாக வேணும்னா மிளகுத்தூள் சேர்த்து சாப்பிடலாம். சேர்த்துட்டு இதை முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன், ஃப்ரெஷ்ஷான தயிர். அந்த தயிரை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நம்ம மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாங்க. தயிர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாகவே சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. மாவு வந்து பிடிக்கிற மாதிரி வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம இந்த மாவை நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு மாவு பதத்துக்கு வந்தாச்சு. இப்போ இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊறட்டோங்க. அடுத்தது பேன் எடுத்துக்கிறேன். அந்த பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்ச பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த மாவை ஒன்று ஒன்றா சேர்த்துடலாங்க. இது போல் ஒன்று ஒன்றா எண்ணெயில் சேர்த்துடலாம். மாவு சேர்க்கும் போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு எண்ணெய் இழுக்காமல் இருக்கும்.
மாவு எடுக்கும்போது லைட்டாக வந்து தண்ணி தொட்டு தொட்டு மாவு எடுங்க. மாவு அப்போ தான் உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்புக்கு வரும்.
ஒரு பக்கம் செவந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவந்துருச்சு. சூப்பரான ஈவினிங் டீ டைம் SNACKES நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. தயிர் இருந்தால் போதும், நம்ம சூப்பரான தயிர் PAKKODA இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கோம். ரொம்பவே டேஸ்டான தயிர் PAKKODA. இது வந்து சுட சுட சாப்பிட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பரான தயிர் PAKKODA எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இதே போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட உங்களை நான் பார்க்குறேன். அது வரைக்கும் thank you thank you for வாட்சிங் this video.